இல்லற வாழ்க்கை அப்படின்னு சொன்னா வீட்டிலே இருந்து அறங்களை வளர்க்கக்கூடிய ஒரு வாழ்க்கை. நம்ம கடந்த தலைமுறை வரைக்கும் வாழ்ந்தவங்க திருமண வாழ்க்கை அப்படின்னு சொன்னா ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு ஒரு சொல் பயன்படுத்துவாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகிட்ட இந்த மாதிரியான எந்த சொற்களும் எடுபடுறதில்லை. ஏன்னா இன்றைக்கு சில அளவுகோல்களை வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு பிள்ளைகளிடம் சென்று ஒரு கணவனும் மனைவியுமாக சேர்ந்து இல்லறம் நடத்துவதற்கு எது தேவை என்று சொன்னால் பொருள் தேவைப்படுகிறது, அடிப்படை வசதிகள் தேவைப்படுகின்றன, ஆடம்பர வசதிகள் தேவைப்படுகின்றன. ஆனா சங்க இலக்கியம் சொல்லுது, வீட்டுல எந்த வசதியுமே இல்லைன்னா கூட, ரொம்ப ஏழையா இருந்தா கூட, ஒன்றன் கூராடை உடுப்பரே ஆயினும் ஒன்றினார் வாழ்க்கையே வாழ்க்கை. ரொம்ப வசதியான ஆடைகள்லாம் இல்லை, ஆனா இருக்கக்கூடிய இரண்டு ஆடைகளை மட்டுமே பகுத்து அணியக்கூடிய இடத்திலே இருந்தாலும் கூட மனசு ஒன்றிய வாழ்க்கை தான் சரியான வாழ்க்கை என்று கலித்தொகை கூறுகிறது. கலித்தொகையிலே ஒரு காட்சி, தலைவன் தலைவியை விட்டு பொருள் தேடுவதற்காக பிரியணும் அப்படின்னு நினைப்பான். தலைவி நானும் வரேன்னு சொல்லுவான். இல்ல நீ வர வேண்டாம், ஏன் வர வேண்டான்னு கேட்பா. நான் செல்லக்கூடிய காடு என்பது ரொம்ப கொடுமையானது, நீ அங்கு வருவதற்கு தகாது அப்படின்னு சொல்லுவான். அப்ப அவ சொல்லுவா, துன்பத்திலே பங்கு கொள்வதுதான் ஒரு தலைவிக்கு முழுமையான இன்பம் அப்படின்னு சொல்லுவா. அன்பரச் சூழாதே ஆற்றிடை நும்மொடு துன்பம் துணையாக நாடின் அது வல்லது இன்பமும் உண்டோ எமக்கு. துன்பத்திலே உன் கூட நான் துணையாக வந்தால் அதை விட இன்பம் எனக்கு வேறு எதுவும் அல்ல. இந்த பாடலை பார்க்கும்போது ஒருவேளை பின்னாளில் கம்பராமாயணத்திலே கம்பன் சீதையினுடைய வாயிலாக கூறக்கூடிய நின் பிரிவினும் சுடுமோ இப்பெருங்காடு என்கிற பொருள் தரக்கூடிய அடியை இங்கிருந்துதான் அவன் தன்னுடைய வித்தாக பாடலுக்கு எடுத்திருப்பானோ என்று தோன்றுகிறது. இப்படி இன்பத்திலும் சரி, துன்பத்திலும் சரி, வறுமையிலும் சரி, வளமையிலும் சரி, இருவரும் மனம் ஒத்த தம்பதியராக வாழ்ந்ததே அன்றைய காலத்து இல்வாழ்க்கை என்பதை சங்க பாடல்கள் மிக அழகாக காட்டியிருக்கின்றன.